அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலாலான முறையில் கறி வாங்கி சுத்தம் செய்து உப்பு காணம் விற்பனை செய்கின்றோம். ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாது. புழு பூச்சி எதுவும் வராது. சுத்தமான முறையில் இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், மசாலா பொருட்கள் சேர்த்து ஒரு வாரம் வெயிலில் ஒரு வாரம் வரை வெயிலில் காய வைத்து தட்டியும் விற்பனை செய்கின்றோம். வேண்டும் என்றால் எங்களுக்கு கால் செய்து உங்கள் ஆர்டரை கொடுக்கவும். இரண்டு மூன்று நாட்களில் உங்கள் வீட்டிற்கு வந்துவிடும். வத்தல் வகைகள் அனைத்தும் எங்களிடம் கிடைக்கும். கிள்ளு வத்தல், நீட்ட வத்தல், சுண்டக்காய், கத்திரிக்காய், பாவற்காய், கொத்தரங்காய், சின்ன கொத்தரங்காய், கோவர்க்காய் போன்ற அனைத்து விதமான வத்தல் வகைகளும் எங்களிடம் கிடைக்கும். உப்பு காணம் ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய். கிள்ளு வத்தல் ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது, நீட்ட வத்தல் முந்நூறு. மற்ற வத்தல் வகைகளை மெசேஜ் அனுப்பி விலையை கேட்டு தெரிந்து கொள்ளவும். இந்தியா முழுவதும் நாங்கள் டெலிவரி செய்கின்றோம். ஆர்டர் செய்த இரண்டு நாட்களுக்குள் உங்கள் வீட்டிற்கு பொருட்கள் வந்துவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.